நாம் இந்த பதிவில் பயிற்சி அடையும் குரு பகவான் உங்கள் ராசிக்கு என்னென்ன சுப மற்றும் அசுப பலன்களை தரப்போகிறார் அதற்கான பரிகாரம் என்ன என்பதனை பற்றி விரிவாக காண்போம் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் செல்வ செழிப்பும் பெற எல்லாம் வல்ல இறைவனை உளமாற வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் ஒருவரின் ஜாதகத்தில் எந்த கிரகம் உங்களுக்கு சாதக பலன் தருதோ இல்லையோ ஆனால் குரு கிரகத்தின் நற்பலன்களை கொண்டவர்கள் சிறிது கஷ்டத்தை சந்தித்தாலும் வாழ்க்கையில் முன்னேறி விடுவார்கள் நவ கிரக குரு பகவான் மங்கள கிரகமாக விளங்கி வருகிறார் ஜோதிட சாஸ்திரத்தில் குரு பகவானுக்கு தேவர்களின் குரு என்ற அந்தஸ்தும் வழங்கப்பட்டுள்ளது இவர் நல்ல பலங்களை அளிக்கும் கிரகமாக கருதப்படுகிறார் திருமணம் மகிழ்ச்சி குழந்தைகள் நல்ல அதிர்ஷ்டம் அறிவு கல்வி பேச்சாற்றல் மரியாதை நல்ல ஒழுக்கம் ஆகியவற்றுக்கு இவர் காரணியாக உள்ளார் ஒருவரது ஜாதகத்தில் குரு பகவான் நல்ல இடத்தில் இருந்தால் அவர் வாழ்வில் மிகுந்த மகிழ்ச்சியையும் செழிப்பையும் பெறுகிறார் அவர் வெற்றியின் உச்சம் தொடுவதை யாராலும் தடுக்க முடியாது குருவின் அருள் பெற்ற நபர்களுக்கு அறிவாற்றல் மேம்பட்டு சமூகத்தில் நல்ல கௌரவமும் பெற்றிருப்பார்கள் பனிரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் பிரவேசிக்க உள்ளார் ஜோதிடத்தில் முக்கிய கிரக ஒன்றாக கருதப்படுவது குரு பயிற்சி இந்த ஆண்டு குரு பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே ஒன்றாம் தேதி நடக்க உள்ளது குருவின் அமைப்பும் குருவின் பார்வையும் எப்படிப்பட்ட பலனை அள்ளித்தரும் என்பதை தெரிந்து கொள்வோம் காலசக்கரத்தில் தனுசு மீன ராசிகளுக்கு அதிபதியான குரு பகவான் தற்போது மேசராசியில் சஞ்சாரம் செய்து வருகின்றார் இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மே மாதம் ஒன்றாம் தேதி நண்பகல் பனிரெண்டு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடத்திற்கு மேசராசியில் உள்ள கிருத்திகை ஒன்றாம் பாதத்தில் இருந்து ராசியில் உள்ள கிருத்திகை இரண்டாம் பாதத்திற்கு பயிற்சியாக உள்ளார் குறுப்பெயர்ச்சி பெறும் ஸ்தானத்தை விட குருவின் ஐந்து ஏழு ஒன்பதாம் பார்வை பெறக்கூடிய ராசிகள் மிகவும் சிறப்பான பலன்களை பெற்றிடும் என்பது ஜோதிட விதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நடக்கும் குறு பயிற்சியின் தாக்கம் அனைத்து ராசிகளிலும் இருக்கும் எனினும் மாற்றம் பலவித நற்பணங்களை அளித்தரும் இவர்கள் எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி பெறுவார்கள் நீண்ட நாட்களாக நடக்காமல் இருந்த பல விஷயங்கள் குரு பயிற்சிக்கு பிறகு வெற்றிகரமாக நடந்து முடியும் இவர்களுக்கு அதிர்ஷ்டத்தின் ஆதரவு முழுமையாக இருக்கும் இந்த குறுப்பயிற்சியானது ஒரு சில ராசிக்காரர்களின் வாழ்வை புரட்டி போட போகிறது துரோகத்தால் பிரிந்த கணவன் மனைவி சகோதர சகோதரி உறவு ஒன்று சேரப்போகிறது நட்பு என்னும் நஞ்சால் உங்கள் உறவை பிரித்த துரோகியை இனம் கண்டு உண்மையான உறவு யார் என்பதனை அறிந்து கொள்வீர்கள் நஷ்டம் மட்டுமே பார்த்த வியாபாரிகள் திடீர் லாபத்தை அடைய உள்ளீர்கள் திடீர் லாட்டரி அடித்தது போல லாபம் இரட்டிப்பாகும் சனி பார்வையினால் ஏற்படும் காம சிந்தனைகள் இந்த குறுப்பயிற்சியினால் சரியாகும் தகாத பெண் உறவை தவிர்த்து ஆன்மீக பயணத்தை தொடர்வீர்கள் சதி எதுவாக இருந்தாலும் அதை முறியடிப்பது சிவனின் விதியாகும் சிவனின் துணை இருந்தால் எதிரில் எமனே வந்தாலும் சமாளித்து வெற்றி அடையலாம் இனி உங்கள் ராசிக்கான பலன்கள் என்ன என்பதனையும் அதற்கான பரிகாரம் என்ன என்பதனையும் பார்ப்போம் சிம்ம ராசி அன்பர்களே உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்தில் பயணம் செய்யும் குரு பகவான் சித்திரை மாதம் முதல் பத்தாம் பாவமான தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானம் என்ற இடத்திற்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார் குரு கோசாரத்தில் பத்தில் வந்தால் பதவி பறிபோகும் என்று சொல்வார்கள் சிம்ம ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பதவி யோகத்தை அதிகார யோகத்தை தரப்போகிறார் நல்ல வேலை வாய்ப்பு அமையும் வேலையில் இருப்பவர்களுக்கு புரமோஷன் கிடைக்கும் குரு பகவானின் பார்வை உங்கள் ராசிக்கு இரண்டு நான்கு ஆறு ஆகிய ஸ்தானங்களின் மீது விழுகிறது குடும்பஸ்தானத்தை குரு பார்வையிடுவதால் பொருளாதார அபிவிருத்தி ஏற்படும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் சொல்லும் செயலும் நிறைவேறும் இதுவரை கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி விடலாம் பணம் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும் சண்டை போட்டு பிரிந்த தம்பதியினர் ஒன்று கூடுவார்கள் வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும் புதிய முயற்சிகள் கைகூடும் குரு பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் சுகஸ்தானம் என்ற நாலாம் பாவத்தை பார்க்கிறார் தாயார் வீடு வாகனம் ஆகிய ஸ்தானத்தை பார்ப்பதால் புது வீடு கட்டி குடிப்போகலாம் வண்டி வாகனம் வாங்கும் யோகமும் கைகூடி வரும் நீண்ட நாட்களாக வாட்டி வதைத்த நோய்கள் நீங்கும் உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும் நீண்ட கனவுகள் பூர்த்தியாகும் தன்னுடைய ஒன்பதாம் பார்வையாக குரு உங்கள் ராசிக்கு ஆறாம் பாவத்தை பார்ப்பதால் எதிரிகள் நண்பர்கள் ஆவார்கள் கடன்கள் கோர்ட் வழக்குகள் முற்றிலும் அகலும் புதிய முயற்சிகள் கைகூடும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படும் வியாபாரம் தொழில் வளர்ச்சி பெறும் பெண்களுக்கு திடீர் கோபங்கள் உண்டாகலாம் நிதானமாக இருப்பது நல்லது புத்தி சாதுரியத்தால் எதையும் சமாளிப்பீர்கள் அரசியல்வாதிகள் போட்டி புறாமைகளை எதிர்கொண்டாலும் மக்களின் ஆதரவை பெற முடியும் கட்சிகளில் உள்புசல்கள் ஏற்பட்டாலும் உங்களின் வார்த்தைகளுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும் நேத்த காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ள முடியும் எதிலும் சற்று சிந்தித்து செயல்படுவது நல்லது கலைத்துறையினருக்கு வாய்ப்புகள் சற்று தாமதமாக கிடைத்தாலும் நல்ல வாய்ப்புகளாக அமையும் வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் உற்சாகத்தை ஏற்படுத்தினாலும் உடல்நலக் குறைவுகளையும் உண்டாக்கும் மாணவர்களுக்கு திறமையாக செயல்பட்டு கல்வியில் முன்னேற்றம் காண்பீர்கள் கூடுதல் நேரம் படிக்க வேண்டி இருக்கும் நட்சத்திர பலன்கள் மகம் இந்த குறுப்பயிற்சியால் உறவினர்கள் வகையில் தவிர்க்க முடியாத சுப செலவுகளை சுமக்க நேரும் முக்கியமான பயணமும் முக்கிய பிரமுகர்களின் சந்திப்பும் உண்டாகும் அது உங்கள் எதிர்காலத்துக்கு நல்ல அஸ்திவாரமாக இருக்கும் சிலர் கூட்டு முயற்சிகளில் லாபம் தேடலாம் சிலர் குடும்பத்தினரோடு கூட்டு சேர்ந்து தொழில் செய்து லாபம் பார்க்கலாம் பூரம் நட்சத்திரம் இந்த குறுப்பயிற்சியால் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும் தொழில் வேலை உத்தியோகம் ஆகியவற்றில் வெற்றி அடையலாம் சேமிப்பும் அடையலாம் உங்கள் உழைப்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு முழுமையான பலனையும் திருப்தியையும் தரும் எதிர்ப்பும் இடையூறும் ஒரு புறம் இருந்தாலும் உங்களின் தன்னம்பிக்கையாலும் தைரியத்தாலும் அவர் போராடி எதிர்த்து நின்று வெற்றி கொள்வீர்கள் உத்திரம் நட்சத்திரம் இந்த குறு பயிற்சியால் கடமைகளை காப்பாற்றுவீர்கள் பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்காது என்றாலும் வைத்திய செலவும் அல்லது விரைய செலவும் தவிர்க்க முடியாதாக இருக்கும் அதனால் சில சமயம் விரக்தி ஏற்படலாம் ஜாதக தசா புக்தியை அனுசரித்து தேவையான பரிகாரங்களை செய்து கொள்வதால் மனதில் ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகும் தொழில் வியாபாரம் உத்தியோகத்தில் பிரச்சனைகள் இருக்காது ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன் வழிபாடு செய்வதும் செம்பருத்தி அருளிமலர்களால் சூரியனை அர்ச்சனை செய்வதும் வெற்றிக்கு வழிவகுக்கும் எதிர்ப்புகள் நீங்கும் குரு நல்ல இடத்தில் இல்லாமல் இருந்தாலோ கோசார ரீதியாக கொடூரமானவராக இருந்தாலோ குருதோஷம் நீங்க பரிகாரம் செய்ய வேண்டும் தீய பலன்கள் குறையவும் நல்ல பலன்கள் அளவுக்கு அதிகமாக நடைபெறவும் குரு பகவானுக்கு செய்யும் பரிகார முறைகள் உதவும் வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்கும் வியாழன் அன்று குரு ஓரையில் நல்ல நேரத்தில் குருவிற்கு உரிய கோலத்தை வடகிழக்கு திசையில் கோலமிட்டு அதன் மேல் முல்லை மலர்கள் பரப்பி குரு எந்திரத்தை வைத்து அதற்கு முல்லை மலர் சூட்டி சந்தன பொட்டிட்டு தட்டில் கொண்டை கடலை வைத்து தூப தீபம் காட்டி குரு காயத்ரி மந்திரத்தை நூத்தி எட்டு முறை மன ஒருமையுடன் கூறினால் குருவால் ஏற்பட்ட தீய பலன்கள் விலகும் நல்ல பலன்கள் மேலும் மேலும் அதிகரிக்கும் வியாழக்கிழமை அன்று வீட்டில் நெய்தீபம் ஏற்றி வழிபடுதல் குருவுக்கு உரிய வஸ்திரம் தானியம் கொண்டு வழிபடுதல் நல்லது வியாழன் அன்று குரு பகவானுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற ஆடை அணிவித்து புஷ்பராகம் வெண் முல்லை மலர்களால் அலங்கரித்து குருவுக்கு உரிய மூல மந்திரத்தினை ஓதி வணங்கி வர குரு கிரக தோஷம் நீங்கும் மஞ்சள் நிற ஆடையை உடுத்துவது புஷ்பராக மணியை அணிவது மஞ்சள் நிற ஆடை கடலை தானியம் ஆகியவற்றை தானம் செய்வது வியாழக்கிழமைகளில் விரதங்களை மேற்கொள்வது ஆகியவற்றால் குருதோஷ பரிகாரங்கள் செய்யலாம் உங்களால் முடிந்த அளவிற்கு ஏழை எளியோருக்கு தானம் தர்மம் செய்தால் வாழ்க்கையில் அமைதி கிடைக்கும் தினந்தோறும் அல்லது வாரத்தில் ஒரு முறையாவது பசுமாட்டிற்கு அகத்திக் கீரை அருகம்புல் வாழைப்பழம் போன்றவற்றை உணவாக கொடுத்து வருவது ஜாதகத்தில் இருக்கின்ற குரு பகவானின் நிலையை மிக விரைவில் வலிமைப்படுத்தக்கூடிய ஒரு சிறப்பு பரிகாரமாக கூறப்படுகிறது ஜாதகத்தில் குரு வலிமை இழந்திருக்கும் நிலையில் வியாழக்கிழமைகளில் அவருக்கு உரிய மஞ்சள் நிறத்தில் இருக்கும் லட்டுகளை வாங்கி தட்சிணாமூர்த்திக்கு நைவேத்தியம் செய்து கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு வழங்குவதும் மங்களகரமான மஞ்சள் நிற பொருட்களை பிறருக்கு தானம் கொடுப்பதும் ஆகும் குரு பகவானின் பரிபூர்ணமான கோவில்களில் நடைபெறும் யாக பூஜைகளுக்கு தேவையான வாங்கி தரலாம் ஒரு முறையாவது ஆலங்குடி சென்று குரு பகவானை வழிபாடு செய்து வாருங்கள் அல்லது தஞ்சாவூர் அருகே இருக்கக்கூடிய திட்டைக்கு சென்று ராஜகுருவாக இருக்கும் குரு பகவானை வணங்கினால் மலையளவு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கூட கடுகளவு குறையும் குலதெய்வ வழிபாடு நன்மை பயக்கும் முடிந்தால் மாதம் ஒரு முறை குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது நல்லது ஒரு முறை திருச்செந்தூர் சென்று முருகப்பெருமானை வழிபட்டு வந்தால் இந்த குறுப்பெயர்ச்சி சிறப்பான பலன்களை தரும் உங்களின் வாழ்க்கையில் பொருள் ஈட்டும் முயற்சிகள் அனைத்தையும் வியாழக்கிழமைகளில் தொடங்குவதும் நல்ல பலனை கொடுக்கும் குறிப்பாக வியாழக்கிழமைகளில் வருகின்ற ஏகாதசி தினங்களில் நற்காரியங்களை தொடங்கினால் நன்மைகளை பெறலாம் வியாழக்கிழமைகளில் தங்கள் சக்திக்கு இயன்ற அளவில் அன்னதானம் செய்வது குரு பகவானின் நல்லொருளை உங்களுக்கு பெற்றுத்தரும் அன்னதானம் செய்வதன் காரணமாக உங்கள் ஜாதகத்தில் இருக்கின்ற குரு கிரக தோஷங்கள் நீங்கி குரு கிரகத்தை பலப்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பிய பலன்கள் தங்க தடையில்லாமல் கிடைக்கச் செய்யும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நமச்சிவாய சிவாய நம